பாஜகவில் அடுத்தடுத்த கட்டமாக உட்கட்சியில் பல்வேறு விஷயங்கள் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. மிக முக்கியமாக பாஜகவில் ஒரு ஆளும் கட்சிக்கு எதிராக, ஆளும் பாஜக அரசினுக்கு எதிராக அம்மாநிலத்தினுடைய அமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சுமார் 1100 கோடி ரூபாய் வரைக்கும் மிகப்பெரிய இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. நம்ம நடத்துகிற திட்டங்கள் எல்லாவற்றிலும் பெரிய கோளாறு இருக்கிறது என ராஜஸ்தான் மாநிலத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு டிசம்பர்ல தான் அரசு பொறுப்பேற்றது. அதற்குள்ள 1000 கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு. அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு திட்டங்கள்ல மிகப்பெரிய கோளாறு நம்முடைய அரசு சந்தித்து கொண்டிருக்கிறது என அவர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட தனியாக சொல்லல, பொதுவெளியில கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதம் அடுத்தடுத்து வர தொடங்கி இருக்கிறது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜல்ஜீவன் மிஷன், அதே போல ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் அப்படின்னு இரண்டு விஷயங்களை பரபரப்பாக பற்ற வைத்திருக்கிறார் பாஜகவினுடைய மூத்த தலைவர். அமைச்சராக இருக்கக்கூடியவர் முதலமைச்சருக்கு எழுதியிருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு கடிதம் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்ன நடக்கிறது? திடீர்னு முகம் தெரியாத ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து, அல்லது இவர் தான் வருவார்னு எதிர்பாராத ஒரு ஆளை முதலமைச்சராக்கினால் மூத்த தலைவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிறதுக்கான பாஜகவினுடைய உட்கட்சி பிரச்சனை ஒரு காரணமா என்ன? மோடியினுடைய காலை எதிர்த்து, அவருடைய இவர் தான் முதலமைச்சர்ன்றதை எதிர்த்து மூத்த தலைவர்கள் போர்க்கொடி உயர்த்துகிறார்களா என்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. திரு பஜன்லால் சர்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். நமக்கு தெரியும், டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தான் இந்த தேர்தலினுடைய முடிவுகள் வந்தது. 5 மாநில தேர்தல் நடந்தது. ராஜஸ்தானும் ஒன்று. ராஜஸ்தானில் இதுக்கு முன்பாக அசோக் கெலாட்டினுடைய கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது. அதை தோற்கடித்து வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தது பாஜக. பாஜகவினுடைய முதலமைச்சராக மிக நிச்சயமாக இதற்கு முன்பாக இருந்த வசுந்தரா ராஜே சிந்தியா கிடையாது அப்படிங்கிறதுல பாஜக உறுதியாக இருந்தது. வசுந்தரா ராஜே சிந்தியாவுக்கு நெருக்கமான யாரையும் கூட நாங்கள் போட மாட்டோம் வசுந்தரா ராஜேவுக்கு அப்படின்னுட்டு ஒரு பெர்ஸ்பெக்டிவை எடுத்தாங்க. அதை தான் அவர்கள் செய்யவும் செய்தார்கள். அந்த வகையில் யாரும் எதிர்பார்க்காத பஜன்லால் சர்மா என்கிறவரை அழைத்து வந்து முதலமைச்சராக மாற்றினார்கள். ஸோ அவர் முதலமைச்சராக வந்ததில் தொடங்கி பலருக்கும் கூட அதிருப்தி இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் அங்கே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சரான கிரோடி லால் சர்மா, மாநிலத்தினுடைய விவசாயத்துறை அமைச்சர், என்ன பண்றாரு அப்படின்னா நேரடியாக கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. கேபினட், மாநிலத்தில் நம்ம அமைச்சரவையினுடைய எந்த விதமான ஒப்புதலையும் பெறாமல் ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், பொது நிர்வாகத்துறை ஒரு பெரிய ப்ராஜெக்டை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது அடிப்படையிலேயே அரசுக்கு எதிராக அதிகாரிகள் ஆடக்கூடிய ஆட்டம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதலாக காந்தி நகர்ல multi storey housing project in Gandhinagar, Gandhi நகர்ல ஒரு பன்னடுக்கு மாடி குடியிருப்பு கட்டுவது. இப்போ நம்ம ஹவுசிங் போர்டில் இங்கே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்கே அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதில் சுமார் 1146 கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் இழப்பு சொதப்பப்பட்டிருக்கிறது. ப்ராஜெக்ட் மொத்தத்தையும் சொதப்பி இருக்கிறாங்க, பெர்மிஷன் வாங்கலை, இஷ்டத்துக்கு இவங்களா எடுத்து ஃபண்ட் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ இந்த ஒயரில் அதை டீட்டெயில்டாக ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த லிங்கை பார்க்குறோம். In a letter to chief minister, Rajasthan minister raises concerns over irregularities in BJP government's project. பாஜக அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டத்தில் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதை விரிவாக எழுதியிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய எம்ஆர்இசி அப்படிங்கிற கேம்பஸில் புதிதாக அந்த ப்ராஜெக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக ரீடெவலப், அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடியதை புதுப்பிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் அது செய்யப்பட்டிருக்கிறது. ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் சீஃப் மினிஸ்டருக்கு கீழே இருக்குது. இதில் கவனிக்க வேண்டியது, முதலமைச்சர் துறையின் கீழ் இருக்கக்கூடிய துறை ஒழுங்காக செயல்படவில்லை என பாஜகவினுடைய மினிஸ்டர் ரைஸ் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்கணும். அங்கே இதுக்கு முன்னாடி 4 பில்டிங் இருக்குது. அதில் வந்து கவர்மெண்ட் ஹவுசிங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கு. ரெண்டை வந்து ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர் ப்ரைவேட்ஷிப் பார்ட்னர்ஷிப்பில், பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் ப்ரைவேட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற வகையில் அவங்க அதை ரீமாடல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. மே மாதம் 14ஆம் தேதி பாருங்க, பாஜகவில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்தால் மீடியாவுக்கு வந்து சேர அக்சஸ் பண்ண கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஆயிடுது. இதே ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு கடிதம் போயிருந்தால், அது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் போயிருந்தா இந்நேரம் அந்த லெட்டர் அவர் எழுதி முடிச்சு கீழே சைன் போடுறதுக்குள்ள பிரேக்கிங் நியூஸ் ஆகிருந்திருக்கும். அந்த அளவுக்கு கோடி மீடியாக்கள் போயிருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ அதை நம்ம ஒரு சைடு வச்சுப்போம். மே மாதம் 14ஆம் தேதி இந்த கடிதம் போயிருக்கிறது. அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபினெட் அப்ரூவல் இல்லாமல் முதல்ல இவங்க எப்படி பண்ண முடியும்? அதை விட முக்கியம், notices for eviction of the government houses இந்த campus have already been issued, the Daily reported. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸில் அங்கே களத்தில் விசாரிச்சுட்டு போட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இயற்கை இப்போ அதாவது இப்போ ஒரு ஏற்கனவே குடியிருப்பு இருக்கிறது, அரசினுடைய குடியிருப்புன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து ரீமாடல் பண்ணுறாங்க. இருக்கிறவங்கள நீங்கள் அப்புறப்படுத்திட்டு தான் அந்த இடத்துல பில்டிங்கை புதுப்பிக்கவே முடியும். அவர்களுக்கு அந்த இடத்த விட்டு வெளியேற சொல்லி எவிக்ஷனை கேபினெட் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவலே கொடுக்காம அதிகாரிகள் எப்படி தன்னிச்சையாக செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வியும் கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ் டீட்டெயில்டாக கேட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக தான் அவர் கடிதம் எழுதிக்கிறார். Under the master plan there is no provision of 18 to 19 storey buildings here, wrote the minister. Commercial use is also not allowed here as per the rules. However, illegal means have been used to make this project happen. அவர் என்ன பண்றாரு, அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி இப்படி 18லிருந்து 19 அடுக்கு மாடி கட்டுவதற்கு நம்மகிட்ட ப்ரொவிஷன் சாங்ஷன் கிடையாது. அந்த இடத்துல அதை பண்ண முடியாது. அதை விட முக்கியம், கமர்ஷியலுக்கு அதை விற்க கூடாது. இதை தாண்டி இந்த ப்ராஜெக்டை இவங்க கொண்டு வராங்க அப்படின்னா அதிகாரிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில சட்டத்திட்டத்தையே மதிக்காமல் செய்கிறார்கள், இது சட்டவிரோதம் அப்படின்னு அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். He highlighted recent assessment has appraised the area in the old MREC campus at 218 crore, whereas at value 5 years ago to 277 crore. அவர் என்ன குறிப்பிடுகிறாரு, minimum undervalued at 8,000 per square feet compared to the current rate of 25,000. இதில் வேற சில வேலைகளும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த ப்ராஜெக்டை ப்ரைவேட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னா லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, இல்லை வேல்யூ குறைஞ்சிருச்சுன்னு காட்டணும். அதுக்காக இப்போ ஒவ்வொரு ஆண்டுமாக ஆக நீங்கள் கட்டப்பட்ட வீடுனா அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா டு அன் எக்ஸ்டென்ட் வந்து குறையும். ஒரு சில ஆண்டுகள் நீங்கள் வசித்த பிறகு அப்படின்னும் போது அதனுடைய அந்த ரேட்டில் ஒரு டிப்ரிசியேஷன் விலை, யூஸ்டு பொருளை நீங்கள் கொடுக்குறீங்கனாலே ஒரு சின்ன விலை குறைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 8,000 ரூபாய் தான் குறைச்சிருக்கணும். ஆனால் 25,000 வரைக்கும் குறைச்சி இதனுடைய வேல்யூவை இவங்க இன்னைக்கு குறைச்சி காட்டி தான் ப்ரைவேட்டுக்கு தள்ளுறதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். அப்படி பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, ஒரு சதுர அடிக்கு 17,000 ரூபாய் லாஸ் வருகிறது. அப்படி பார்த்தா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை காட்டி தான் 33% ப்ரைவேட் பிளேஸ்க்கு விற்கணும்னு பார்க்குறாங்க. அப்படின்னா இப்படி கட்டி லாஸ்ட்டில் விற்கிறதுனால அரசுக்கு 1146 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதற்கான வேலையை இந்த அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். Some officers or people are going to make black money worth of crore of rupees by colluding with REDCC, Real Estate Development and Construction Corporation of Rajasthan Limited, wrote Meena, IE reported. So தெளிவாக இருக்கிறது, அதிகாரிகள் கருப்பு பணத்தை ஈட்டுவதற்காக அரசனுடைய திட்டத்தில் உட்புகுந்து சுமார் 1000 கோடி ரூபாய் அங்கே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் கார்பரேஷனுக்குன்னு அவங்க தனியாக நிறுவனம் வச்சுருக்காங்க. நமக்கு வீட்டு வசதி துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கு இல்லையா? ஸோ அங்கே ராஜஸ்தானில் Real Estate Development Construction Corporation of Rajasthan Limited அப்படின்னு இருக்கிறது. அதில் கூட சேர்ந்து தான் இந்த 1100 கோடி ரூபாய் இவங்க எடுத்துட்டு போகிறதுக்கு ஆக்சுவலாக அப்படிங்கிறத அவர் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. கிரோடிலால் மீனா அவர்கள் இந்த மிகப்பெரிய விஷயத்தை எடுத்து செய்திருக்கிறார். ஸோ இது வந்து ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. ஏன்னா கடந்த முறை ராஜஸ்தானில் மொத்தம் 25 மக்களவை சீட்டுகள், இப்போ எம்பி எலெக்ஷன் நமக்கு நடந்தது இல்லையா, அது மாதிரி ராஜஸ்தானில் மொத்தம் 25 சீட்டு. போன முறை பாஜக 25 25 ஸ்வீப் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் 2019 காங்கிரஸ் கவர்மெண்ட் ஜெயிச்சிருந்தது. டிசம்பரில் காங்கிரஸ் ஜெயிச்சு சீஃப் மினிஸ்டராக காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறது. அசோக் கெலாட் முதலமைச்சராகிறார். அடுத்த 5 மாதத்தில் நடந்த தேர்தலில் பாஜக எல்லா சீட்டையும் ஜெயிக்குது. Clean sweep, it was a clean sweep. ஆனால் இந்த முறை 25 சீட்டு என்பது 14 சீட்டுகளாக குறைந்திருக்கிறது பாஜகவுக்கு. இந்த 11 சீட் அவர்கள் இழந்திருக்கிறார்கள்ங்கிறது இல்லையா, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் அதுக்கு எப்படி இருக்கக்கூடிய அதிருப்தி, சீஃப் மினிஸ்டர் ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்கு முன்பாக முதலமைச்சராக இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அவரால் பல விஷயங்களை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு பல விதமான ஈக்குவேஷன்ஸ் சொல்றாங்க. எது எப்படி ஆனாலும் சுமார் 1000 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. அதை கருப்பு பணம் ஆக்குவதற்கு, கருப்பு பணமாக அதை ஈட்டுவதற்கு முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளே செய்கிறார்கள் என முதலமைச்சர் துறையின் மீது ஒரு அமைச்சர் கடிதம் எழுதியிருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துட்டு இப்படி நகர்ந்தோம் அப்படின்னா, இவர் இது முதல் முறை இப்படியான கடிதத்தை எழுதவில்லை. அவங்க ஆட்சிக்கு வந்து டிசம்பர்ல பொறுப்பேற்கிறாங்க. இப்போ நம்ம ஜூனில் இருக்கோம், ரஃப்பாக வச்சா கூட ஒரு 6 மாதம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, 6 1 7 மாதம் முடிஞ்சிருக்கு. இந்த 7 மாதத்தில் இதுக்கு முன்பாகவே இது வரைக்கும் 2 அமைச்சர்கள் கடிதம் எழுதிட்டாங்க. இதே கிரோடி லால் மீனா இதுக்கு முன்னாடி இன்னொரு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் இல்லாமல் பிஜேபியினுடைய தலைவராக, மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவரும் கடிதம் எழுதியிருக்கார். கிரோடி லால் மீனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதினார். ஜல்ஜீவன் மிஷன்ல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. ஜல்ஜீவன் அந்த மோடியினுடைய திட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, பல திட்டங்கள்ல வீடு முழுக்க எல்லா வீட்டுக்கும் நாங்கள் குழா போட்டு குழாயில தண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதில் அவர் என்ன குற்றம் சாட்டினார்னா, எங்கெங்கெல்லாம் தண்ணியே ஊற்று இருக்கிறதுக்கு வழியே இல்லையோ அங்கெல்லாம் போட்டு குழாய் கனெக்ஷனை கொடுத்துருக்குறாங்க. பேசிக் செட்டப் டேங்கே அமைக்காமல் எப்படி நீங்கள் பல ஏரியாவுக்கு குழா போட்டு நிறைய அதில் முறைகேடுகள் எல்லாம் நடந்திருக்கிறது என இதே கிரோடி லால் மீனா சில மாதங்களுக்கு முன்பாக எழுதினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் irregular power cuts amid the scorching heat in Barmer and water scarcity in Churu and adjoining districts. நான் அவருடைய தொகுதி, இந்த தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் எல்லாம் தண்ணி பஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஜல்ஜீவன் மிஷனை கரெக்டாக பண்ணியிருந்தா இந்த தண்ணி பஞ்சமே வராது. அப்போ நம்ம எங்கே தப்பு பண்ணோன்னு ஒரு கடிதம். அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் வேற, தண்ணி இல்லை ஏரியாலன்னுட்டு அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் எழுதுறாரு ஒன்று. அதை விட முக்கியம், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இங்கே கூட கொஞ்சம் முன்னறிவிப்பு இல்லாமல் பவர் கட்ஸ் அப்படிங்கிறது கோடை காலத்தில் கூடுதலான விஷயங்கள் இருக்கிறது. ஹீட் வேவ்ஸ் ராஜஸ்தானில் இப்போ ரொம்ப கூடுதலாக இருக்கும். நார்த் இந்தியாவே மிகப்பெரிய அளவுக்கு ஹீட் வேவ்ஸ் ஹெவியாகிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது சொல்லாமல் கொள்ளாமல் இஷ்டத்தை கரண்ட்டை கட் பண்ணுறாங்க, கண்ட நேரத்தில் கட் பண்ணுறாங்க, ஒரு அறிவிப்பு இல்லாமல் இருக்கிறதுன்னு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதினார். இதே யார், அவரே ஒரு அமைச்சர், கூப்பிட்டு மின்சாரத்துறை அமைச்சர்கிட்ட ஐயா அந்த மாதிரி ஆகுதுன்னா அது முடிஞ்சு போயிருக்கும். பட் கான்சியஸாக அதை எழுதி வெளிப்படுத்துவது என்பதை திட்டமிட்டு அவர் சீனியராக இருக்கக்கூடியவர், ஸோ நமக்கும் ஜூனியராக இருக்கக்கூடியவர் அவரை கொண்டு வந்து போட்டுட்டாங்கிறதுனால அவர் செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதுதான் நம்ம திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது. அதுதான் ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈக்குவேஷனாக நம்ம பார்க்கணும். அவர் government should also not have to face same allegation which we had levelled against Congress 6 months back. அவர் திரும்ப சொல்றாரு, 6 மாதத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியை தோக்கடிச்சு நம்ம ஆட்சிக்கு வந்தோம், அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க நம்ம சொன்னோமோ அதெல்லாம் நம்ம ஆட்சியிலையும் நடக்குது. அப்போ அதையே நம்ம செய்யறதுக்கு எதுக்கு நம்ம கட்சி நம்ம ஒரு ஆட்சி அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்குறாரு. Number of state ministers have been writing to CM raising concerns. Last month Rajasthan minister of state K.K. Bishnoi write to letter to Bhajan Lal about irregular power cuts amid scorching heat in Barmer அப்படிங்கிறது பார்க்குறோம். அதே போல் பாஜகவினுடைய தலைவர் ராஜேந்திர சிங் ரத்தோர் அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, வாட்டர் ஸ்கேர்சிட்டி இல்லைன்னு. இப்போ இதுவே நம்ம கணக்கு என்ன ஆயிடுச்சுன்னா 3 ஆயிடுச்சு. மாநில அமைச்சர்கள் 2 பேர் எழுதிட்டாங்க, மாநிலத்தினுடைய தலைவர் பாஜக தலைவர் ஒருத்தர் எழுதிட்டாருன்னும் போது பஜன்லால் சர்மா பாவம் அப்படிங்கிற மாதிரி தான். பாவம் இன் the sense அவருடைய நிர்வாகம் முதல் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாருன்னும் போது எல்லா பக்கம் இருந்தும் வெளிப்பக்கம் அசோக் கெலாட் பெரிய லெவலுக்கு இன்னைக்கு எதிர்கட்சி பாலிடிக்ஸ் பண்றாராங்கிறது தனி கேள்வி. அதை விட முக்கியம் உட்கட்சியில் இருக்கக்கூடியதை அவர் எப்படி சமாளிக்க போறார். இப்போ நம்ம அண்ணாமலை இங்கே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் முதல்ல சமாளிக்க வேண்டியது இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா, ஹெச் ராஜா, அதே போல் தமிழிசை, டாக்டர் தமிழிசை, அதே போல் நயினார் நாகேந்திரன், அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கனக சபாபதினு நினைக்கிறேன். இப்படி ஒரு டீம் இன்னைக்கு வந்து இருந்துட்டு உள்ள ஒரு டிஸ்கஷனை போட்டுட்டு கமலாலயத்தில் ப்ரெஸ் மீட்டு கொடுத்து ஜஸ்டிஸ் சந்துரு எப்படி எப்படி கொடுக்கலாம், அது சரியா அது தவறு அப்படின்னு அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்க. இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் வந்துச்சு இல்லையா? மாநில தலைவர் அண்ணாமலையாக இருந்தாலும் ஒரு சீனியர்ஸ்ங்கிற முறையில் அவங்க இன்னைக்கு ப்ரெஸ்ஸை கவர் பண்ணிட்டு ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு ப்ரீஃபிங் கொடுத்து அவங்களுடைய அந்த பவரை காட்டுறேங்கிற பேரில் பண்ணுறாங்க இல்லையா? இதே பவர் பாலிடிக்ஸ் தான் அங்கே நடக்கிறது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, அண்ணாமலை இங்கே மாநில தலைவராக மட்டும் இருக்கிறார், அங்கே பஜன்லால் சர்மா சீஃப் மினிஸ்டராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அரசு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்பிட்டண்டாக இருக்கிறது, போதுமான அளவுக்கு இவங்க தெளிவாக இல்லை அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சர்ச்சையாக, சர்ச்சை என்பதை தாண்டி பாஜகவினுடைய உட்கட்சி விவகாரம் இன்றைக்கு அரசினுடைய நிர்வாகத்தில் தலையிடக்கூடிய அளவுக்கு பிரச்சனை செய்யக்கூடிய அளவிற்கு மாறி இருக்கிறது அப்படின்னு நம்ம கவனிக்கத்தக்க ஒன்றாக மாறி இருக்கிறது. ஸோ மோடி அமித்ஷா எடுத்த அந்த அந்த கால் இருக்கு இல்லையா, அவர்கள் எடுத்த முடிவு இவர்தான் முதலமைச்சர் என முகம் தெரியாத ஒருவரை கூட்டிட்டு வந்து உள்ள விட்டது என்பது, அதை கேள்விக்கு உட்படுத்துகிறார்களா? நீண்ட நாட்களாக RSS இருந்து வந்து பாஜகவுக்காக உழைத்து அந்த கட்சியை வளர்ப்பதற்கு அங்கு பாடுபட்ட மூத்த தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதும், வசுந்தரா ராஜே இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்களா, அவங்களுடைய ஃபேக்ஷன் இதை எப்படி பார்க்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் கூட நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இதுல இந்த சீஃப் மினிஸ்டர், அதாவது இவர் இருக்கிறார் இல்லையா, ராஜஸ்தானுடைய முதலமைச்சர், அவரால் எப்படி அங்கே அந்த 14 11 சீட்டு தோத்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதில் பார்க்கும்போது ராஜஸ்தானில் பல விஷயங்களை அவங்க எடுக்கிறாங்க. அது என்னென்னா, லோக்கல் பிரச்சனை பெரிய லெவலில் பேசுபொருளாக காங்கிரஸால் மாற்றப்பட்டிருக்கிறது. நேஷனல் லெவலுக்கான இஷ்யூஸை மட்டும்தான் அங்கே வந்து பாஜக பிரச்சாரம் பண்ணிச்சே தவிர காங்கிரஸ் லோக்கல் பிரச்சனையை முன்வைத்து மக்களிடம் பரப்புரை செய்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இரண்டாவது, ஜட் சமூகம் மற்றும் ராஜ்புத் சமூகம், இந்த இரண்டு சமூகங்கள், ஜாட் மக்கள் அதே போல ராஜ்புத், இவங்க ரெண்டு பேருக்குமான அதிருப்தி மோடியின் மீது வந்தது, பாஜகவின் மீது வந்ததுங்கிறது கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கு. புருஷோத்தம் ரூபாலா, குஜராத்தினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவர், அவர் கொடுத்த ஒரு கான்ட்ரவர்சியல் ஸ்டேட்மெண்ட் ராஜ்புத்தினுடைய அந்த இதை காலி பண்ணிச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க கம்ப்ளீட்டாக பிஜேபிக்கு எதிராக போனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து ராஜபுத்திரர்களுடைய கன்சாலிடேஷனுக்கு ஒர்க் பண்ணியிருக்கு ஒன்று. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, denying a ticket to Churu MP Rahul Kaswan, who has been winning election continuously, become the starting point of the friction in the entire election in different areas, become caste centric soon after. அதாவது திரும்ப திரும்ப வெற்றி பெற்றவர் பிஜேபியினுடைய ராகுல் கஸ்வான், சுரு அப்படிங்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பி, அவருக்கு டிக்கெட் மறுத்திருக்கிறாங்க. அது அல்டுகெதர் எப்படி மாறி போச்சு அப்படின்னா, ராஜ்புத் என்பதற்காக மறுக்கப்பட்டதா அப்படிங்கிற பாயிண்ட்டை உள்ள கிளப்புறாங்க. ஏற்கனவே ராஜபுத்திரர்களை பற்றி பேசினவர் மேலே நடவடிக்கை எடுக்கல, அதே போல் இதுவும் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அந்த இடத்துல பேரா ஒலிம்பிக் கோல்டு மெடலிஸ்டாக இருந்த தேவேந்திர ஜஜாரியா அப்படிங்கிறவருக்கு கொடுக்குறாங்க. Although both are from the Jat community, Kaswan accused Rajput leader Rajendra Rathore of being denial of the ticket. இது வந்து கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. ஆக்சுவலாக ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி தான். யார்? சுருவினுடைய எம்பியாக இருந்த ராகுல் கஸ்வானும் அதுக்கு பதிலாக டிக்கெட் கொடுக்கப்பட்ட தேவேந்திர ஜஜாரியாவும் ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் இவர் என்ன பண்றாரு, இந்த ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர் அவர் டிக்கெட் மறுக்கப்பட்டவர் ஒரு ராஜ்புத் லீடரை கையை காட்டி அவர் தான் எனக்கு நிகழ்ந்த இந்த அநீதிக்கு காரணம், டிக்கெட் கொடுக்காம இருந்ததுக்கு காரணம் ராஜேந்திர ரத்தோர், யாரு முதலமைச்சருக்கு எது கடிதமெல்லாம் எழுதினார்ல பவர் கட் ஆகுதுன்னு, அந்த பாஜகவினுடைய தலைவரின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். பெரிய லெவலுக்கு போலரைசேஷனை கொண்டு வருதுங்கிறத பார்க்குறோம். Defect to Congress was fielded as its candidate from Churu and defeated Jhajharia to win the election. இவர் என்ன பண்றாரு, இங்கிருந்து பிஜேபி சீட்டு மறுத்ததும் அங்கிருந்து அப்படியே கிளம்பி காங்கிரஸ்க்கு போய் காங்கிரஸுடைய கேண்டிடேட்டை ஜெயித்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அப்போ அவருடைய தனிநபருடைய செல்வாக்கு அங்கே ஒர்க் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கவனிக்கிறோம். கம்ப்ளீட்டாக அது ஒரு கன்சல்டேஷனாகவும் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் party did not have a leader who could understand, take preemptive measures to do control as the state president CP Joshi was busy with his own election and the rest of the leaders are also contesting from their respective seats அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இப்போ என்னன்னா, நம்ம அண்ணாமலை மாதிரி அங்கே சிபி ஜோஷி மாநில தலைவர், அவரும் எலெக்ஷன் இருக்கிறார். அவர் சீட்டை தாண்டி பெருசாக போக முடியல. அப்போ பேக்ல ஒரு ஆள் இருந்து எலெக்ஷன்ல நிற்காதவர், ஆனால் மூத்த தலைவர் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போறது அப்படிங்கிறது அங்கே எஃபெக்டிவாக இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. நமக்கு அண்ணாமலை அஃப்கோர்ஸ் கோயம்புத்தூர்ல போட்டுக்கலாம், ஒரு சில இடங்கள்ல போய் பிரச்சாரம் பண்ணார். பட் கம்ப்ளீட்டாக முழு சுற்றுப்பயணத்தில் இருந்தாராங்கிற கேள்வி இருக்கு. இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையார் போன்றவங்களாம் அமுச்சு விட்டாங்க, நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னா. I think அவங்க கிருஷ்ணகிரியில் பண்ணாங்க, சிதம்பரத்தில் பண்ணாங்க, இன்னும் ஒரு சில இடங்கள்ல பண்ணாங்க இல்லையா. அஃப்கோர்ஸ் அவங்க வந்ததுனால அங்கே என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் நடந்துச்சுங்கிறது தனி டிபேட்டு. பட் ஒரு தலைவர் ஒருவர் இருந்து, இப்போ உதாரணத்துக்கு இந்த எலெக்ஷனில் போட்டிக்கிடாமல் பாஜகவில், நம்ம தமிழ்நாடு பாஜகவில் யார் இருந்தா அப்படின்னா இருந்திருப்பாங்க. ஒருவேளை சரத்குமார் கூட எடுத்துக்கலாம், அவர் இப்போ தான் கட்சியில் புதுசாக சேர்ந்திருந்தார். ஹெச் ராஜா போன்ற தலைவர்கள் அவரெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு வார் ரூம் மாதிரி எதையாவது போட்டு இருந்து செஞ்சிருந்திருக்கலாம். செஞ்சாரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவர் ஒரே ஒரு இடத்துல வந்து தமிழிசைக்கு அவர்களுக்காக மட்டும் பிரச்சாரம் பண்ண ஞாபகம் இருக்குது. பட் அதுலேயுமே தமிழிசை கூட இல்லை, அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு அவங்களால வேற மட்டும் வேற இடத்துல பிரச்சாரத்தில் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வாக்கு கேட்டு அவர் பிரச்சாரம் பண்ணார். இப்படியான சில விஷயங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதே போல் சீஃப் மினிஸ்டர் இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்காருங்கிறது பெரிய லெவலில் அவரால் அதை கோஆர்டினேட் பண்ண முடியல. பெருசாக நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம், டபுள் இன்ஜின் 5 மாதம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு போக முடியாததுக்கான காரணமாக இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் எம்எல்ஏவான ஒருவரை தான் கொண்டு போய் சீஃப் மினிஸ்டராக இவர்கள் உட்கார வைத்திருக்கிறார்கள். அது இன்னும் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும் பாருங்க. இவங்க எல்லாரும் காலி, அதாவது மொத்த சீனியர்ஸும் எதிர்ப்பதற்கு ஒரு காரணமாக நாம் இதை கவனிக்க வேண்டும். அண்ணாமலைக்கும் கூட இதில் ஒரு இன்டேக் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இப்படியாக பாஜக கொஞ்சம் உட்கட்சி முரண்களால் ராஜஸ்தானில் தத்தளிக்க தொடங்கி இருக்கிறது. மகாராஷ்டிராவிலும் அதே நிலைதான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்படி பல மாநிலங்கள் அடுத்து வரக்கூடிய ஹரியானா நயப் சிங் சைனி என்ன பண்ண போறார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. ஸோ இது எப்படி டெவலப் ஆகுது, எப்படி அந்த ஃபியூம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.